ஏன்பா போன மேட்ச்ல நடந்த டாஸ் பஞ்சாயத்தை நேத்து மேட்ச் வரைக்கும் கொண்டு வந்திருக்கீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா தெரியுதா? இப்படி வந்து டுப்ளிசஸை பார்த்து கேட்கிற மாதிரி தான் நேத்து மேட்ச்ல ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், ஆர்சிபி விசஸ் மும்பை மேட்ச்ல வந்து என்ன ஆச்சுன்னா, மும்பை வந்து ஆர்சிபி அசால்ட்டா வந்து வின் பண்ணிட்டாங்கங்க. அந்த மேட்ச் முடிஞ்ச உடனே நிறைய சர்ச்சைகள் வந்து வெடிச்சிச்சுங்க. இதுல வந்து டாஸ்ல ஆர்சிபியை மும்பை வந்து ஏமாத்திட்டாங்க, அம்பையர் வந்து மும்பைக்கு சாதகமா இருந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி நிறைய விமர்சனங்கள் வந்து வந்துட்டு இருந்துச்சு. இதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, டுப்ளிசஸும் ஹர்திக் பாண்டியா வந்து டாஸ் போடும்போது ஹர்திக் பாண்டியா வந்து காயினை வந்து தூக்கி போட்டோன்னே அந்த காயின் வந்து பின்னாடி போய் வந்து விழுகும். அந்த பின்னாடி போய் விழுந்த காயினை வந்து அம்பையர் எடுக்க போகும்போது என்ன வந்து பண்ண மாதிரி இருக்கும்னா, அந்த காயினை வந்து அப்படியே திருப்பின மாதிரி வந்து இருக்குங்க. இதை வச்சு வந்து அம்பையர் வந்து மும்பைக்கு சாதகமா செயல்பட்டுட்டாரு, இது நியாயமா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனா அந்த வீடியோ எல்லாத்தையுமே ஜூம் பண்ணி பார்த்தா வந்து தெரிஞ்சிருக்கும், அந்த அம்பையர் வந்து கீழே விழுந்த காயினை அப்படியே தான் எடுத்தாரே தவிர அதை வந்து திருப்பி இருக்க மாட்டாரு. இதவே கூட நிறைய பேர் வந்து யூடியூப்ல வீடியோஸ் எல்லாமே வந்து போட்டு ப்ரூவ் பண்ணிட்டாங்க. இப்படி இருக்கும்போது சரி இந்த பஞ்சாயத்து முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சா நேத்து எஸ்ஆர்எச் விசஸ் ஆர்சிபி மேட்ச்ல வந்து இந்த பஞ்சாயத்தை திரும்ப டுப்ளிசஸ் வந்து கொண்டு வந்திருக்காருங்க. என்னன்னா, நேற்று டாஸ் போடும்போது கமின்ஸும் டுப்ளிசஸும் வந்து நின்றுருந்தாங்க. அப்போ டுப்ளிசஸ் வந்து என்ன பண்ணாருன்னா, போன மேட்ச்ல என்ன தெரியுமா இப்படிலாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சைகையிலே வந்து கமின்ஸ்க்கு வந்து விளக்கிட்டு இருந்தாருங்க. அவர் என்ன வந்து பண்ணாருன்னா, ஹர்திக் பாண்டியா எப்படியே காயினை போட்டாரா, அந்த காயின் பின்னாடி போய் விழுந்துச்சா, அதை வந்து அம்பையர் வந்து எடுத்து அப்படியே திருப்பி என்கிட்ட கொடுத்தாருன்னு சொல்லிட்டு இது மாதிரி ஆக்ஷன்லேயே கமின்ஸ் கிட்ட வந்து சொல்லிட்டு இருந்தாரு. கமின்ஸும் அதை சிரிச்சுக்கிட்டே கேட்டுட்டு இருந்தாரு. இப்ப இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியால பயங்கர ட்ரெண்டிங்கா வந்து போய்கிட்டு இருக்கு. ஹர்திக் பாண்டியா வீடியோவையும் இந்த வீடியோவையும் வந்து கம்பேர் பண்ணி சோசியல் மீடியால வந்து வைரலா ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப இந்த ஒரு வீடியோவை பார்த்துட்டு மும்பை ஃபேன்ஸ் எல்லாம் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, ஏங்க நீங்க எங்க கூட டாஸை வின் பண்ணியிருந்தா மட்டும் நீங்க எங்க கூட மேட்சை வந்து வின் பண்ணிருப்பீங்களா? நீங்க சொல்றதெல்லாம் கொஞ்சம் கூட நியாயமாவா இருக்கு? ஏங்க இப்படிலாம் வந்து பேசுறீங்க? நம்ம வந்து டாஸ்ல மட்டும் ஜெயிச்சு நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து எங்க கிட்ட வின் பண்ணிருப்பீங்களாக்கும்? உங்ககிட்ட இருக்க குறைய போது சரி பண்ணுங்க. நீங்க இவ்வளவு மேட்ச் வந்து தோக்குறீங்க அப்படின்னா அதுக்கு காரணம் உங்களோட மோசமான பவுலிங் தான். அந்த பவுலிங்கை எப்படி சரி பண்றது, அடுத்து அந்த மிஸ்டேக்கை வந்து எப்படி ரெக்டிஃபை பண்றது அப்படின்றதா மட்டும்தான் நீங்க வந்து மேட்சை ஜெயிக்க முடியும். அதை விட்டுட்டு வந்து அம்பையர் வந்து மும்பைக்கு சப்போர்ட் பண்ணிட்டாங்க, அதனாலதான் வந்து மேட்சை தோத்துட்டோம்னு சொல்றது எந்த வகையில நியாயம்னு சொல்லி இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அதே ஆர்சிபி விசஸ் மும்பை மேட்ச்ல நிறைய கான்ட்ரவர்சிஸ் வந்து ஆச்சுங்க. ஹர்திக் பாண்டியா வந்து பாலை பிடிச்சிட்டே பவுண்டரி லைனை போய் டச் பண்ணிட்டாரு, அப்போ வந்து 4 கொடுக்கல. அது மட்டும் இல்லாம நோ பால் போட்டப்போ கரெக்டா வந்து அம்பையர் வந்து நோ பால் கொடுக்கலன்னு சொல்லிட்டு இது மாதிரி நிறைய விஷயத்த வந்து ஆர்சிபி ஃபேன்ஸ் சொல்லி இதனாலதான் வந்து மேட்சை தோத்துட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வந்தாங்க. ஆனா இப்ப வந்து மும்பை ஃபேன்ஸ் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, சரி நாங்க கூட கல்லாட்டம் பண்ணி ஜெயிச்சிட்டோன்னே வச்சுக்கோங்க, நேத்து எதுக்கு அப்ப எஸ்ஆர்எச் கூட வந்து தோத்தீங்க? நேத்து நீங்க மட்டும் நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருந்தீங்க, எஸ்ஆர்எச் வந்து கொஞ்சம் கம்மியான ரன்ல வந்து கண்ட்ரோல் பண்ணி இந்த மேட்சை வந்து ஈஸியா வந்து ஜெயிச்சிருக்கலாம். ஆனா அவங்களோட பிரச்சனையே வந்து பேட்டிங்ல இல்ல, பவுலிங்ல தான் வந்து இருக்கு. நீங்க ஒரு மோசமான பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தனாலதான் நேத்து மேட்சையும் தோத்துட்டீங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஆர்சிபியை பயங்கரமா கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே நேத்து மேட்சை எஸ்ஆர்எச் இந்த அளவுக்கு வந்து வின் பண்ணிருக்காங்கன்னா இதுக்கு காரணம் கமின்ஸோட கேப்டன்சி தாங்க. ஏன்னா இப்போ ஒரு சில நியூஸ் என்ன வந்துட்டு இருக்குன்னா, கமின்ஸ் வந்து டாஸ் போடும் போதே எவ்வளவு ரன் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிட்டாரு. ஏன்னா அப்ப அவர் என்ன சொல்லியிருந்தாரு தெரியுமா, இந்த பிச்சுக்கெல்லாம் 240 ரன் எடுத்தோம், ஈஸியா சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க, அதனால இன்னும் கொஞ்சம் ரன்னை சேர்த்து எடுக்கணும்னு சொல்லிட்டு கமின்ஸ் வந்து சொன்னதா இப்போ ஒரு சில தகவல் வந்துட்டு இருக்கு. இதை வந்து பார்த்துட்டு எல்லாருமே கமின்ஸை வந்து பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. பரவாயில்லப்பா, பெஸ்ட் கேப்டனா இருக்காரு கமின்ஸ், பிச்சுக்கு தகுந்தாப்புல விளையாடுறது, கரெக்டான பவுலரை வந்து சூஸ் பண்ணி போடுறதுன்னு சொல்லிட்டு கமின்ஸ் வந்து வேற லெவல் கேப்டனா வந்திருக்காரு. போற போக்க பார்த்தா எஸ்ஆர்எச் வந்து ஈஸியா பிளே ஆஃப்க்கு போயிருவாங்க போலதாங்க வந்து தெரியுது. அது மாதிரிதான் அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.